சாய்ராம் Thiruchitrambalam. மூக்கம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே பரமானந்த மாதவம். வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஹரி ஓம். சென்ற ஆத்ம விசாரம் பகுதியில் பகவத்கீதையில் 8வது அத்தியாயத்தை நாம் சிந்தித்தோம். அக்ஷர பிரம்ம யோகம். இந்த அக்ஷர பிரம்ம யோகத்தில் பகவான் கிருஷ்ணர் 6வது அத்தியாயம் வரை சந்நியாசம், கர்மம் ஆகியவற்றை பற்றியெல்லாம் அர்ஜுனனுடைய அந்த சந்தேகங்களுக்கு தெளிவினை கொடுக்கின்றார். அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்கின்றார். அதன் வாயிலாக அர்ஜுனன் தான் யார், தான் ஆற்ற வேண்டிய கர்மம் யாது, அதை எந்த பாவனையிலிருந்து ஆற்ற வேண்டும் என்பதையெல்லாம் அர்ஜுனனுக்கு தெளிவுபடுத்துகின்றார் பகவான். அதன் பின்னர் இப்பொழுது பகவான் தான் யார், அதாவது அந்த பரபிரம்மமாக இருக்கக்கூடிய தான் யார் என்பதனை அர்ஜுனனுக்கு உணர்த்த முற்படுகின்றார். அந்த வகையில் 6வது அத்தியாயத்தினுடைய ஒரு தொடர்ச்சியாக தியான யோகம். அந்த தியானத்தில் எவ்வாறு லயிக்க வேண்டும், அதை எந்த ஒரு பாவத்தில் அதை நாம் மேற்கொள்ள வேண்டும், அப்படிப்பட்ட அந்த சிந்தனை தெளிவை எல்லாம் கொடுக்கும் பகவான் கிருஷ்ணர். அதற்கு பிறகு ஞான விஞ்ஞான யோகத்தில் பார்த்தனுக்கு பல சூக்ஷ்மங்களை, இந்த அண்ட பிரபஞ்சம், இந்த தோற்றம், பஞ்சபூதங்கள் பற்றிய அந்த விடயங்கள் ஆகியவற்றையெல்லாம் பகவான் உணர்த்துகின்றார். அதனுடைய தொடர்ச்சியாக பார்த்தனுக்கு பலவிதமான ஐயங்கள், அதைத்தான் ஞான விஞ்ஞான யோகத்தினுடைய நிறைவில் நமக்கு அது கேள்விகளாக அர்ஜுனனால் வைக்கப்படுகின்றது. அதற்கு பதிலாகத்தான் என்ன கேள்வி வைக்கின்றார் பார்த்தர்? அதிபூதம் என்றால் என்ன, அதியஜ்ஞம் என்றால் என்ன, அதிதெய்வம் என்பது யாது, மரணத் தருவாயில் எப்படி நாம் இறைவனை நினைப்பது, எவ்வாறு அவரை அடைவது போன்ற விடயங்களையெல்லாம் பார்த்தன் ஐயங்களாக வைக்க, அதை தெளிவுபடுத்தும் விதமாக அக்ஷர பிரம்ம யோகத்தில், அதாவது 8வது அத்தியாயத்தில் பகவான் அருளுகின்றார். அக்ஷரம் என்பது நிலையானது, அத்தகைய நிலையான தன்மை உடையதுதான் பிரம்மம். அதிபூதம் என்றால் பூத உடல் பெற்ற உயிர்கள், அவை அழியக்கூடியவைதான், இருப்பினும் அதில் சிறந்ததாக விளங்குபவர்கள் அதிபூதம். அதிதெய்வம் என்பது ஹிரண்யகர்ப்பன் அல்லது பிரம்மதேவரை குறிக்கின்றது. அதியஜ்ஞம் என்பது ஆத்ம நிவேதனத்தை குறிக்கின்றது. அனன்ய பக்தி என்பது அந்த பிரம்மத்திலேயே லயித்து அதையே தியானித்து சிந்தித்து அதனோடு கலப்பது. இந்த பிரம்மத்தினுடைய சுபாவம் என்பது அத்தியாத்மம் என்று சொல்லாடலை கொண்டு அது விளக்கப்படுகின்றது. இப்படிப்பட்ட இந்த தெளிவுகளை எல்லாம் கிருஷ்ண பகவான் அருளுகின்றார் அக்ஷர பிரம்ம யோகத்தில். பிரம்மமாகிய தன்னுடைய தன்மையை அவர் இந்த அத்தியாயத்தின் 9 மற்றும் 10வது ஸ்லோகத்தில் விளக்கும் பொழுது, முற்றும் உணர்ந்தவனை, தொல்லோனை, அனைத்தையும் ஆளுபவன், அணுவுக்கும் நுண்மையன், அனைத்தையும் தாங்குபவன், சிந்தனைக்கும் எட்டாத வடிவுடையவன், கதிரவனை போன்று ஒளிர்பவன், அஞ்ஞான இருளுக்கு அப்பாற்பட்டவன், பக்தியோடும் உறுதியான மனத்தோடும் யோக பலத்தோடும் புருவத்தின் மத்தியில் பிராணன் முழுவதையும் வைத்து மரணகாலத்தில் யார் நினைக்கின்றானோ, இத்தகைய தன்மையுடைய பரமபுருஷனை யார் தியானம் செய்து உறுதியான மனத்தோடு பக்தியோடு புருவத்தின் மத்தியில் பிராணன் முழுவதையும் வைத்து மரணகாலத்தில் எப்படி இறைவனை அடைவது என்று அர்ஜுனர் ஒரு ஐயத்தை வைக்கின்றார் அல்லவா? அதற்கு பதிலாக அப்படி இந்த மாதிரியான உறுதிப்பான்மையுடைய மனத்தோடு பிராணனை புருவத்தின் மத்தியில் வைத்து இத்தகைய அளப்பிற்கரிய தன்மையுடைய அந்த பிரம்மத்தை மரண காலத்தில் யார் நினைக்கின்றானோ அவன் அத்திவ்ய பரமபுருஷனை அடைகின்றான் என்று விளக்குகின்றார். இந்த அக்ஷர பிரம்ம யோகத்திற்கு பிறகு இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கும் அத்தியாயம் 9வது அத்தியாயம், ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச இதம் து தே குஹ்யதமம் பிரவக்ஷ்யாம் யனசூயவே ஞானம் விஞ்ஞானசகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷ்யசே சுபாத். எதை அறிந்து அசுபத்திலிருந்து விடுபடுவாயோ அனுபவத்தோடு கூடிய அந்த ஆழ்ந்த ஞானத்தை பொறாமைப்படாத உனக்கு நன்கு எடுத்து உரைக்கின்றேன். அத்தகைய ஞானம் யாருக்கு கிடைக்கும்? பொறாமை இல்லாதவனுக்கு கிடைக்கும். அர்ஜுனனுக்கு அந்த பொறாமை இல்லை என்று கிருஷ்ணர் அருளுகின்றார் அந்த ஆழ்ந்த ஞானத்தை. இந்த ஞானம் வித்தைகளுள் வேந்து மறைபொருளுள் மேலானது.
தருதலில் தூய்மை தருதலில் தலை சிறந்தது. இது நமக்கு தூய்மை அளிக்கின்றது. ஆழமான ஞானம், வித்தைகளுள் சிறந்தது, மறைபொருளுள் மேலானது, உணர்தலுக்கு உரியது, செய்தற்கு மிகவும் எளியது. ஆனால் அதே சமயம் இது அழிவற்றது. இந்த யோகமானது ராஜயோகம் என்பது யோகங்களுள் சிறந்தது என்று பெயர் பெறுகின்றது. அங்கனம் வித்தைகளுள் பிரம்ம வித்தைக்கு ராஜ வித்தை என்று பெயராம். ராஜ மார்க்கத்தில் எல்லோருக்கும் செல்ல உரிமை இருப்பது போன்று, அதாவது ராஜ மார்க்கம் என்பது ராஜபாட் என்று அந்த காலத்தில் ஒரு சொல்லாடல் உண்டே, அதாவது பொது வழி. பிரம்ம ஞானத்திற்கு ஜீவர்கள் எல்லோருக்கும் உரிமை உண்டு. ஆனால் பொறாமை முதலிய தோஷங்களினின்று மன பரிபாகம் அடையாதவர்களுக்கு இது ராஜ குஹ்யம், அதாவது ரகசியம். குஹ்யம் என்றால் ரகசியம் அல்லது மிக மறைபொருள் ஆகிவிடுகின்றது. இது எளியது, அழிவில்லாதது. இது பொதுவாக எல்லா உயிர்களுக்கும் பொதுவானதுதான். ஆனால் பொறாமை போன்ற தோஷங்களிலிருந்து மனபரிபாகம் அடையப்பெறாதவர்களுக்கு இது கிட்டாது என்று சொல்லுகின்றார். இந்த தர்மத்தில் ஸ்ரத்தை இல்லாதவர்கள் என்னை அடையாது மரண சம்சார மார்க்கத்திலேயே உழல்கின்றனர். இந்த ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகத்தில் பூதங்களை பற்றி பகவான் அருளுகின்றார். எல்லாமே தன்னிடத்தில் இருக்கின்றன, தன்னிடத்திலிருந்து தான் வருகின்றன என்பதையும் சொல்கின்றார். அதாவது எல்லாம் இறைவனிடத்தில் இருக்கின்றது, பிரம்மத்திடம் இருக்கின்றது. ஆனால் பிரம்மம் அதனோடு கலப்பது இல்லை என்பதையும் விளக்குகின்றார். பூதங்கள் என்னிடத்து நிற்பவைகள் அல்ல, என்னுடைய ஈஸ்வர யோக மகிமையை பார். பூதகணங்கள் ஆக்கவும் காக்கவும் செய்கிற என் சொரூபம் அவைகளிடத்தில் இல்லை. ஏனென்றால் பூதங்கள் தூலமாக இருக்கின்றன. இறைவன் சொரூப இலக்கணம், அவனுடைய அளப்பரிய சொல்ல முடியாத வாக்மன அகோச்சரம் என்று விவேக சூடாமணியில் பகவத்பாதால் அருளியிருக்கிறாரே, அப்படிப்பட்ட அந்த சொரூப இலக்கணத்தை பூதத்தில் நாம் பார்க்க முடியுமா? அதைத்தான் இங்கே கிருஷ்ணர் சொல்லுகின்றார். பூதங்களெல்லாம் என்னிடத்திருக்கின்றனவென்று தெரிந்து கொள், ஆனால் அவை என்னிடத்தில் இருக்கின்றன, என்னுடைய சொரூப இலக்கணம் அந்த தூலத்தில் இல்லை என்று சொல்லி, பூதங்களெல்லாம் கர்ப்ப முடிவில் என்னுடைய பிரகிருதியை அடைகின்றன, மறுபடியும் கர்ப்ப துவக்கத்தில் அவைகளை நான் தோற்றுவிக்கின்றேன். பிரகிருதிம் ஸ்வாம் அவஷ்டப்ய விஸ்ருஜாமி புனஃ புனஹ பூதக்ராமம் இமம் கிருத்ஸ்னம் அவச்சம் பிரக்ருதேர்வசாத். பிரகிருதியின் வசமாயிருக்கும் இந்த உயிர் திரள் யாவற்றையும் திரும்ப திரும்ப நானே தோற்றுவிக்கின்றேன்.
என்னுடைய பரஸ்வரூபத்தையும் நான் உயிர்களுக்கெல்லாம் ஈசனாய் இருப்பதையும் அறியாத மூடர்கள் ஒரு மானுட வடிவன் எடுத்தவன் என்று எண்ணி என்னை அவமதிக்கின்றனர். வீண் ஆசை உடையவர்கள், பயன்படா செயல் செய்பவர்கள், கோணல் அறிவு உடையவர்கள், விவேகம் இல்லாதவர்கள், மயல் ஊட்டுகின்ற ராட்சச அசுர இயல்பை அடைகின்றனர். யார்? வீண் ஆசை உடையவர்கள். மகாத்மானஸ்து மாம் பார்த்த தெய்வீம் பிரகிருதிமாஸ்ரிதாः பஜந்த்யனன்யமனசோ ஞாத்வா பூதாதிம் அவ்யயம். ஆனால் வீண் ஆசை உடையவர்கள், பயனற்ற செயல்களை செய்பவர்கள், மயக்கத்தில் இருப்பவர்கள், கோணல் புத்தி உடையவர்கள், இவர்களெல்லாம் அசுர இயல்பை அடைகின்றார். மகாத்மாக்கள் எப்படி? தெய்வீக இயல்பை அடைந்தவர்களாய் உயிர்களுக்கு பிறப்பிடமும் அழியாதவனும் நான் என்று அறிந்து வேறு எதிலும் பற்று வைக்காது என்னை வழிபடுகின்றனர். பரம்பொருளை உள்ளபடி அறிகிறவர்கள் தங்களை பரம்பொருளுக்கு கொடுத்து விடுகின்றார்கள். அதாவது ஆன்ம நிவேதனம். ஆகையால் அது ஞான யஜ்ஞம் ஆகின்றது. இங்கே ஒன்றாய் வேறாய் பலவாய் இப்படி இறைவன் ஞான யஜ்ஞத்தால் வேட்பவர்களாகிய ஏனையவர்களும் என்னை ஒன்றாய் வேறாய் பலவாய் உபாசிக்கின்றனர் என்று சொல்லுகின்றார். இந்த ஞான யஜ்ஞத்தில் இறைவனை உபாசிக்கின்றவர்கள், உபாசனை என்பதே தன்னிலையை விட அடுத்த உயர்வான நிலையை பிறரிடமிருந்து உபாசனை பெறுவது, அதுதான் அத்தகையவர் தான் உபாசகன். அப்படி இந்த ஞான யஜ்ஞத்தின் வாயிலாக இறைவனை, அந்த தத்துவத்தை, சொரூப இலக்கணத்தை உணர முற்படுபவர்கள் எவ்வாறெல்லாம் இறைவனை அவர்கள் பார்க்கின்றார்கள்? ஒன்றாய் அத்வைத பாவனையில், வேறாக தாச மார்க்கமாக, ஆண்டான் அடிமை பாவமாக, அடுத்தது விஸ்வதோமுகம், அதாவது பலவாக இறைவன் எல்லாவற்றிலும் இறைவனுடைய சக்தி இருக்கின்றது. ஆக இறைவன் பலவாகவும் இருக்கின்றான். ஆனால் இறைவன் சிறப்பு பொருந்தியவன், அவன் எல்லாவற்றிலும் நிறைந்திருக்கின்றான். எல்லாவற்றிலும் அவனுடைய அந்த சக்தி தான், அதுதான் எல்லாவற்றையும் இயக்குகின்றது. அப்படி என்றால் அவனுக்கும் மற்றையவர்களுக்கும் ஒரு வேறுபாடு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அவன் சிறப்பு பொருந்தியவன் என்ற அந்த சிறப்பினை சொல்வதுதான் விசிஷ்டாத்வைத்தம். ஆக அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம், இப்படி இந்த மூன்று நிலைகளில் எதில் வைத்து சாதனம் செய்தாலும் அது ஞான யஜ்ஞம் ஆகின்றது என்று இறைவன் அருளுகின்றார். 16வது, அகம் கிரதுர் அகம் யஜ்ஞஹ ஸ்வதாஹம் அகம் ஔஷதம் மந்த்ரோம் மந்த்ரஹ அகம் ஹமேவாஜ்யம் அகம் அக்னிர் அகம் குதம். நானே கிருத்து என்ற வைதீக கர்மம், யஜ்ஞமும் நானே, ஸ்வதாவாவதும் நான், ஔஷதம் நான், மந்திரம் நான், ஓமம் செய்யப்படும் நெய்யும் நான், அக்னியாவது நான், வேட்டல் நானே என்று 16வது ஸ்லோகத்தில் அருளும் கிருஷ்ண பகவான் இந்த ஜகத்தின் தந்தை தாய் பாட்டனாரானவனும் கர்ம பலனை கொடுப்பவனும் அறியத்தக்கவனும் தூய்மை செய்பவனும் ஓம்காரம் ரிக் சாமம் யஜுர் வேதங்கள் ஆகின்றவனும் நானே, எல்லா உறவுகளாக இருப்பவனும் நானே. இதைத்தான் திருநாவுக்கரசர் சொல்லுவார். அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ என்று ஒரு தேவார திருப்பதிகத்தில் நாவுக்கரசு பெருமான் பாடியிருப்பார். அப்படி கிருஷ்ண பகவான் எல்லா உறவுகளாகவும் எல்லா மறைபொருளாகவும் இருப்பவன் நானே என்று சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, உனக்கு தோழனாக இருக்கின்றேன், உனக்கு புகலிடமாக இருக்கின்றேன், உனக்கு அடைக்கலம் கொடுக்கின்றேன், உன்னுடைய பிறப்பிடம், நாம் எல்லோரும் இறைவனிடத்திலிருந்து தான் வந்திருக்கின்றோம், உன்னோட பிறப்பிடமாக இருக்கின்றேன், நீ ஒடுங்கும் இடமும் நான் தான், நீ தங்கும் இடமும் நான் தான், களஞ்சியமாக இருக்கின்றேன், அழியாத வித்து. இந்த ஒரு தருணத்தில் இதில் சாட்சியாக இருக்கின்றேன் என்ற அந்த ஒரு நிலைதான் இறைவனுடைய அந்த சொரூப லக்கணம். உயிர் வகைகள் தத்தம் கடமைகளை முறையாக செய்ததற்கும் செய்யாததற்கும் சாட்சி அல்லது பார்த்திருப்பவராக உள்ளவர் பகவான். அதுதான் இறைவனுடைய சொரூப இலக்கணம். எல்லாவற்றையும் இந்த உலகத்தை தோற்றி ஒடுக்கி மற்ற எல்லா பூதங்களையும் இயக்கி இதை நடத்துவிப்பவனும் நானே, சத்தும் அசத்தும் நானே என்று பார்த்தனுக்கு விளக்குகின்றார் பகவான் கிருஷ்ணர். இந்த அத்தியாயத்தினுடைய 24வது ஸ்லோகம். அகம் ஹி சர்வயஜ்ஞானாம் போக்தா ச பிரபுர் ஏவ ச ந து மாம் அபிஜானந்தி தத்வேனாதஸ்ய வந்தி தே. நானே சகல யாகங்களுக்கும் போக்தாவாகவும் பிரபுவாகவும் இருக்கின்றேன். ஆனால் பல தேவதைகளை வணங்குபவர் என்னை உள்ளபடி அறிகின்றவர் இல்லை. ஆகையால் அவர்கள் வழுவி பிறவியில் வீழ்கின்றனர். தேவர்களை தொழுபவர்கள் தேவர்களை அடைகின்றனர். யாந்தி தேவ விரதா தேவான். பித்ருக்களை போற்றுபவர் பித்ருக்களை பெறுகின்றனர்.
பித்ரூன் யாந்தி பித்ருவிரதாஹா, பூதங்களை வணங்குபவர் பூதங்களை போய் சேர்கின்றனர். பூதானி யாந்தி பூ தேஜ்யா யாந்தி, என்னை பூஜிக்கின்றவர்கள் என்னையே எய்துவார்கள். நீ எதுவாய் ஆக விரும்புகிறாயோ, எதையே நீ சிந்திக்கிறாயோ, எதையே நீ தியானிக்கிறாயோ அதுவாகவே ஆகின்றாய். அப்படி இறைவனை பூஜிக்கின்றவர்கள் அவனை அடைகின்றார்கள். யாந்தி மத்யாஜி நோபி மாம் என்று, மாம் அதாவது என்னை, என்னை அடைகின்றார்கள் என்று இந்த 25வது ஸ்லோகத்தில் சொல்லுகின்றார். தன்னிலும் மிக்காரை அணுகி அவர்களுக்கு ஒப்பாக வேண்டும் என்று முயலுவதுதான் உபாசனை. அதுதான் உபாசகன். வழிபாடு என்பதும் அதுவே. உபாசகனுக்கு உபாசனாமூர்த்தியின் விபூதி அல்லது மகிமை எல்லாம் வந்து அமைகின்றது. நினைப்பது தாழ்ந்ததாகிறது ஆகையால், அதாவது தாழ்ந்ததை நினைப்பது தாழ்ந்ததாகின்றது ஆகையால் தான் தேவதைகளை உபாசிப்பவர் தேவதைகளை தான் அடைகின்றார். பித்ருக்களை வணங்குபவர் பித்ருக்களை சேர்கின்றார். பூத பிசாசுகளை போற்றுபவர் பிசாசு ஆகின்றான். ஈஸ்வரனை உபாசிப்பவன் ஈஸ்வரனை அடைகின்றான். அப்பொழுதுதான் அவருடைய தன்மையும் அவனுடைய மகிமையும் இவனுக்கு வந்து அமைகின்றது என்று சொல்லுகின்றது 25வது ஸ்லோகம். குந்தியின் புதல்வா, நீ எதை செய்தாலும், யாது புசித்தாலும், எந்த ஹோமத்தை செய்தாலும், எதை ஐயமிட்டாலும், எத்தவத்தை புரிந்தாலும் எனக்கே அத்தனையும் அர்ப்பணம் செய்வாயாக. நன்மை தீமைகளை பயக்கின்ற வினை தலைகளின்று விடுபடுவாய். சந்நியாச யோகத்தில் உள்ளத்தை உறுதியாக வைத்தவனாய் வினையினின்று விடுபட்டு என்னை அடைவாய். நான் செய்கிறேன், நான் செய்ய வேண்டும் என்ற அந்த அகங்கார பாவத்தை விட்டொழித்து நன்மை தீமை என்னும் இருமைகள், இந்த கர்ம பலன்களில் நாட்டம் கொள்ளாது, பற்று வைக்காது, அப்படி இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்யும் பொழுது இந்த வினை தலைகளிலிருந்து நீ விடுபடுவாய் என்று பகவான் பார்த்தனுக்கு அறிவுரை கூறுகின்றார். கர்மத்தை விடுதல், கர்மத்தை செய்தல் ஆகிய இரண்டுக்கும் இடையில் உள்ள முரண்பாடு சந்நியாச யோகத்தில் தான் சமரசம் பெறுகின்றது. ஒரு சந்நியாசி பற்றுதலை விட்டவன், துறந்தவன். தெஜத்து என்ற ஒரு வார்த்தை இன்றைய ஆத்ம விசாரம் விவேக சூடாமணியிலும் இந்த பற்றுகளை விடுதல், துரத்தல் ஆகியவற்றையே நம்முடைய ஆதிசங்கராச்சாரியார் நமக்கு பணிக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த தெக்துவா, தெஜத்து, துரத்தல், ஆக அத்தகைய ஒரு நிலைதான் அந்த சந்நியாச யோகம். அப்படி அந்த ஒரு யோக நிலையில் இருந்து நாம் கர்மத்தை செய்யும் பொழுது அந்த வினை தலைகளிலிருந்து நாம் விடுபடுவோம். அந்த கர்ம பலன் நம்மை சாராது. அவை அனைத்தும் சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து என்று சொல்லுவோமே, அதை அந்த நிலையில் இருந்து கர்மங்களை செய் என்று சொல்லுகின்றார்கள் பெரியவர்கள்.
நான் எல்லா உயிர்களிடத்தும் சமமாயிருக்கின்றேன். எனக்கு பகைவனும் இல்லை, நண்பனும் இல்லை. ஆனால் என்னை பக்தியோடு பஜிக்கின்றவர்கள் என்பால் உள்ளர், நானும் அவர்கள் பால் உள்ளேன் என்று சொல்லும் கிருஷ்ண பகவான் கீழான பிறவியர்களாகிய பெண்பாலர், வைஷ்யர், சூத்திரர் ஆகியவரும் என்னை சார்ந்திருந்து நிச்சயமாக பரகதி அடைகின்றனர் என்று 32வது ஸ்லோகத்தில் சொல்லுகின்றார். மாம் ஹி பார்த்த விபாஸ்ருத்ய ஏபி ஸ்யுஹு பாபயோனயஹ ஸ்திரியோ வைஷ்யாஸ்ததா சூத்ராஸ்தே அபி யாந்தி பராம் கதிம். புண்ணியவான்களும் பக்தர்களுமாகிய பிராமணர்களையும் அவ்வாறே ராஜரிஷிகளையும் பற்றி பின்பு பேசுவானேன்? நிலையற்றதும் சுகமற்றதுமாகிய இந்த உலகை பெற்ற நீ என்னை பஜிப்பாயாக. மனதை என்னிடத்து வைத்து என்பால் பக்தி செய், எனக்கு யாகம் செய்து என்னை வணங்கு, என்னை குறியாக கொண்டு உள்ளத்தை உறுதிப்படுத்து, என்னை அடைவாயாக என்று 34வது ஸ்லோகத்தில் சொல்லி இந்த ராஜ வித்யா ராஜகுக்கிய யோகத்தை நிறைவு செய்கின்றார் பகவான் கிருஷ்ணர். மனப்பரிபாகத்துக்கு ஏற்றாற் போல பிறவி மேலானது அல்லது கீழானது ஆகின்றது. இங்கே இந்த ஸ்லோகமானது 32வது ஸ்லோகத்திற்கு சுவாமி சின்மயா, நம்முடைய சுவாமி சித்பவானந்தர் அவர் கூறிய விளக்கத்தை நாம் இங்கு ஈண்டு பார்ப்பது அவசியம். ஈண்டு இயம்பப்பட்ட இந்த மூவர் யார்? பெண், வைஷ்யர், சூத்திரர். இயம்பப்பட்ட இந்த மூவரும் கீழான பிறவியரே. எக்குலத்தில் பிறந்தவராயினும் இயல்பாக மாதர் உறுதியான உள்ளம் உடையவர் அல்லர். பேதமையே பெண்டிரது இயல்பு. திண்மை வாய்ந்திருக்கும் தையலர் மிக குறைவு. அத்தகைய சிறுபான்மையர் விதிக்கு விலக்கானவர் என்றே சொல்லலாம். ஆக பொதுவாக பெண்மக்களை கீழான பிறவியர் என்பது இயற்கைக்கு ஒத்ததொரு சொல்லாகும், இழிச்சொல் அல்ல. இந்த உலக வாழ்க்கைக்கு பயன்படுகிற பொருளை சேகரிப்பதிலேயே மனது வைப்பவர்கள் வைசியர்கள். சூத்திரர்கள் ஏனென்றால் பிறரிடத்து அடிமை தொழில் செய்தல் ஒன்றுதான் அவர்களுக்கு இயலும். ஜீவனோபாயத்தின் பொருட்டு தம் வாழ்க்கையை யார் பிறரிடத்து ஒப்படைக்கின்றனரோ அவரே சூத்திரர். இவ்வுலகம் ஒன்றை மட்டும் அறிந்து அதை சார்ந்திருக்கும் அன்னவர் இறைவனை சார்கிறது இல்லை. அழுக்கப்படிந்த உடல் நீராடுவதால் சுத்தி அடைகின்றது. பரமனை பக்தியுடன் போற்றுவதால் சித்தமலம் அகலுகின்றது, மனம் குவிகின்றது, பரபோதம் ஓங்குகின்றது, பரகதியும் கைகூடுகின்றது. கீழான பிறவி என்பது ஒரு நாளும் பக்திக்கு இடைஞ்சல் அல்ல. கடலை அடையும் நதிகளெல்லாம் கடல் மயம் ஆகின்றன.
புண்ணிய நதி, அசுத்தமான அந்த நீர் ஆகிய அனைத்தும் கடலில் ஒரே பதவியைத்தான் பெறுகின்றன. கடவுளை கருதும் மனிதர்களெல்லாம் கடவுள்மயம் ஆகின்றன. கடவுளின் அருள் அவர்களை மேலோர் ஆக்குகின்றது. கடவுளை அடையத்தக்காதார் என்பார் எவருமில்லை என்பது சுவாமி சித்பவானந்தர் இந்த ஸ்லோகத்திற்கு கொடுத்த விளக்கம். 34 ஸ்லோகங்களை கொண்ட ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகத்தை நிறைவு செய்து, இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகோ நாம நவமோ அத்தியாயக. ஹரி ஓம்.